திருச்சிற்றம்பலம். k.sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
வணங்கி அவர்களை வருக வருக என்று கூறி வரவேற்கிறோம், போற்றுகிறோம், துதிக்கின்றோம்.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஒரு பை கொடுங்க ஐயா.
அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பத்தினறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அருவித்து சிவமாக்கியனையாண்ட அத்தனெனக்கு அருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே. நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறிவொன்றுமில்லாத குத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று புனர்முனையார் போகத்தே மையல் உறக்கடவேனை மாடமே காத்து அருளி தையலிடம் கொண்ட பிரான் தன் கடலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கு அருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே. மன்னதனில் பிறந்து எய்த்து மாண்டு விழ கடவேனை என்னமிலா அன்பு அருளி எனையாண்டிட்டு என்னையும் தன் சுண்ண வெண்ணூறு அணிவித்து தூய் நெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடி மடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன் உன் நான் உடையானை அடியேனை வருக என்று அஞ்சே எனக்கு அஞ்சே என்று அருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே. வெந்து விடும் உடற்பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்து குழல் கோள் வளையார் குவிமுனை மேல் வீழ்வேனை பந்த மறுத்து எனையாண்டு பரிசரையன் துரிசு மறுத்து அந்தம் எனக்கு அருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே.
தையலார் மையலிலே தாழ்ந்து விழக்கடவேனை பையவே கொடு போந்து பாசமெனும் தாழருவி உய்யனரி காட்டுவித்து ஓங்காரத்து உட்பொருளை ஐயல் எனக்கு அருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே. சாதல் பிறப்பு என்னும் தடஞ்சுழியில் தடுமாறி காதலின் மிக்கு அணியிழையார் கலவியிலே விழுவேனை மாதொரு கூறு உடைய விரான் தன் கடலே சேரும் வண்ணம் ஆதி எனக் கருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதறொடும் திரிவேனை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மையனக்கு அருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே. நரசிங்க முனியரையர், இப்படி புகழ்ச்சோழ நாயனார், இப்படி இவர்கள் எல்லாம் திருநீற்றுக்காகவே உயிரை நீத்தார்கள் என்று சொன்னால் அந்த திருநீற்றின் பெருமையை பற்றி சற்று நாம் நினைத்து பார்க்க வேண்டும். திருநீறு என்று சொன்னாலே அது பராசக்தி வடிவம். அதான் திருஞான சம்பந்த பெருமான் சொல்றார், பராவணமாவது நீரு பாவமறுப்பது நீரு. எல்லோருக்கும் தெரிந்த பாடல் தான். பராவணம் அப்படின்னா ஆதிசக்தி வடிவம், அதாவது பராசக்தி வடிவம். திருநீறு என்பது பராசக்தி வடிவம். இன்னொரு இடத்துல திருநீற்றினுடைய பெருமையை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்றார். அது என்னங்கிறத பார்ப்போம். தொருவிழா நிலையேறு துண்ணன இடிகுரல் வெறுவி செருவில் வாழைகள் ஓட செங்கையல் பங்கையத் தொதுங்க கருவிலா மனத்தார்கள் காண்டது வாஞ்சியத்தடிகள் மறுவிலாத வெண்ணொரு பூசுதல் மண்ணுமொன்று உடைத்தேயே. அழிவில்லாத திருநீறு. சிவபெருமானுக்கு அழிவு கிடையாது, அவர் அணிந்த அந்த திருநீற்றுக்கும் அழிவு கிடையாது. அதான் மறுவில்லாத வெண்ணீறு பூசுதல். அப்ப அந்த திருநீற்றை நாம பூசிக்கொண்டோமே ஆனால் நமக்கும் அந்த நித்தியத்தன்மை பற்றும் என்பது இந்த பாடல் சொல்லுது. அதுக்கு என்ன அர்த்தம்? மறுவில்லாத, அதாவது அழிவில்லாத வெண்ணீறு, வெண்மையான பொடி. இதுக்கு வெண் பொடின்னு பேரு, சாம்பல்னு பேரு, ரசிதம்னு பேரு, திருநீருன்னு பேரு. விபூதி அப்படிங்கிறது வடமொழியில வி அப்படின்னா மேலான, பூதினா செல்வம், விபூதி அப்படின்னா மேலான செல்வம். இதை விட செல்வம் வேற எதுவும் இல்லை. இறைவரே இதைத்தான் பூசி இருக்கிறார். எங்க சொல்லப்பட்டிருக்கு?
பொடியாடு மேனியன் பொன் புனம் சூழ் புனவாயிலை அடியாரடியன் நாவலவூரன் உரைத்தன மதியாது கற்று இவை ஏத்தவல்லார் வினை மாய்ந்து போய் குடியாக பாடி நின்று ஆடவல்லார்க்கு இல்லை குற்றமே. சிவபெருமானே பொடியாடு மேனியன் அப்படின்னு வருது, வெண்பொடி ஆடியை அப்படின்னு வருது, நீருமை பூசி நிறைசடை தாட அப்படின்னு வருது, நிற்றினை நிறைய பூசி நித்தலும் நியமம் செய்து ஆற்று நீர் பூரித்து ஆட்டும் அந்தணனாரை கொள்வான் சாற்றும் நாள் அற்றது என்று தருமராசர்க்காய் வந்த கூற்றினை குமைப்பர் போலும் குறுக்கே விரட்டினாரே. அப்ப திருநீறு பூசியவர்கள் இடத்துல யமன் ஒரு ஒருபோதும் நெருங்கவே மாட்டான். அப்ப நாமெல்லாம் சாகும் தருவாயில் இருக்கும் போது இல்ல, நல்லபடியாக இருக்கும் போதே திருநீற்றினை பூசி பழகி கொண்டு அதை காதலிக்க முற்படுவோமே ஆனால் நமக்கு எந்த துன்பமும் எந்த நேரத்திலும் நம்மை வந்து அண்டாது என்பது இந்த திருநீற்றினுடைய பெருமை. சைவமை திருவின் சார்பே பொருளெனச் சாரும் சான்றோர் பெருமக்கள் என்றே இந்த திருநீருக்கு உண்டு. மெய்த்தவ வேடமே மெய்த்தவம், மெய்த்தவ வேடமே மெய்ப்பொருள். அப்ப இந்த வேடம் என்பது மெய்த்தவத்தை அளிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றது. அந்த மெய்த்தவ வேடமே மெய்ப்பொருள்னு உணர்ந்தவங்க தான் நாயன்மார் பெருமக்கள். இன்னும் சில கருத்துக்களை சொல்லி, திருநீர் பூசும் பொழுது என்ன நாமம் சொல்லணும், இல்ல திருநீர் அணியும் பொழுது நமசிவாயங்கிற மந்திரம் சொல்லிதான் நீர் அணியணும் அப்படின்னு தேவாரம் சொல்லுது. நமச்சிவாய அச்சம் மொழிந்தேன். அப்ப நமசிவாய என்று சொல்லி திருநீர் அணிந்தவர்களுக்கு அச்சம் என்பது இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மந்திரம் நமசிவாயவாக நீறு அணிய பெற்றால் வெந்தரும் வினையும் நோயும் வெவ்வழல் விறகிட்டன்றே. அப்ப மந்திரம் நமசிவாயவாக நீர் யார் ஒருவர் அணிய பெற்றார்களோ அவர்களுக்கு வினை வெந்து போகும். அது மட்டுமா, வினையினுடைய காரியமாக வரக்கூடிய நோய் வெண் நோய் அதுவும் கருகி போகும். அதான் வெந்து வரும் வினையும் நோயும் வெவ்வடல் விறகிட்டன்றே. இதைத்தான் அப்பர் சொற்றுணை வேதி என்பதை சொல்றார். விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வடல் உண்ணிய புகிலவை ஒன்றுமில்லையா பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நம சிவாயவே.
இந்த நமசிவாய சொல்லி நீரணிபவர்களுக்கு விண்ணுற அடுக்கிய விறகு, விண்ண தொடும் அளவிற்கு விறகு அடுக்கப்பட்டிருக்கு. அந்த விறகெல்லாம் ஒரு சன நேரத்துல சாம்பல் ஆகணும் அப்படின்னா நெருப்பு கொளுத்தி விட்டா போறோம். அது போல நாம விண்ணை தொடுற அளவிற்கு பாவம் செஞ்சிருக்கோம். அந்த விண்ணை தொடும் அளவிற்கு நாம் செய்த பாவம் ஒரு நொடி பொடியிலே அழிய வேண்டும் என்று சொன்னால் நமசிவாய என்று சொல்ல வேண்டும். அந்த நமசிவாய என்று சொல்பவர் நீற்றினை நிறைய பூசி இருக்க வேண்டும். அப்படி நீற்றினை நிறைய பூசி நமசிவாய என்னும் நாமத்தை சொல்பவர்களுடைய வினை விறகு எப்படி வெவ்வழலிலே சாம்பலாக மாறிற்றோ அதுபோல தீ வினைகள் இத்தனை காலம் ஈட்டிய அந்த தீ வினைகள் யாவையும் எப்படி நெருப்பிலே விறகு சாம்பலாயிற்றோ அது போல நமசிவாய என்னும் அந்த நெருப்பை கொண்டு மந்திரத்தை கொண்டு ஒருவர் திருநீற்றை பூசி வழிபடுவாரேயானால் அவர் செய்த வினைகளும், அதாவது தீ வினைகளும் சாம்பலாகி நமக்கு நல்லதையே நமக்கு கொடுத்தும் கொடுக்கும் என்பதுதான் இந்த பாடலுடைய வரிகளுடைய பொருள். நிறைய பாட்டுல சொல்றார். வெள்ளை நுண் பொடி பூசும் விகிர்தமொன்று பொடிகிலர்காமே. அதாவது நமக்கு ஞானம்னு சொன்னா திருநீர் அணிவதுதான். வித்தக நீரணிவார் வினைப்பகைக்குன்னு சொல்றார். இங்க வித்தகம் என்பது ஞானம். அப்ப திருநீர் எதை கொடுக்கும் என்றால் ஞானத்தை கொடுக்கும். வேடம் கைதோட வீடெளிதாமே அப்படின்னு அப்பர் சொல்றார். அந்த பாடலுடைய கருத்து என்ன அப்படின்னா, வேடத்துல சிவபெருமான நாம உணரணும், லிங்கத்துல சிவபெருமான நாம காணணும். கோவில்ல இருக்கிற பெருமான் லிங்க திருமேனியா இருக்கார், அங்க கண்ணால காணணும். வேடத்துல இருக்கிற எம்பெருமான் எப்படி இருக்காருன்னா சூக்ஷ்மமா இருக்கார். அதை நாம என்ன பண்ணணும், லிங்கத்துல காண்ட அந்த சிவத்தை வேடத்துல உணர வேண்டும். அதனாலதான் வேடத்திற்கு ஒரு படி மேலாக சிறப்பு சொல்லப்பட்டிருக்கு. வேடம் கைதோட வீடெளிதாமே. அப்ப வேடத்தை கைதோடுதான் நமக்கு முக்தி. கீழே விழ வேண்டாம், ஒண்ணும் பண்ண வேணாம், வேடத்தை தொழுதாலே போதும் நமக்கு வீடு எளிது என்று சொல்லி ஒரு பாடலை சொல்லி நான் இந்த உரையை நிறைவேற்றிக் கொள்கிறேன். ஆதிகநாயகன்றே உயர்ந்தானை ஆதியந்தம் பணிவார்க்கு அணியானை குழையதாகி பொய்யே குடி ஓம்பி குழைந்து மெய்யடியார் குழுப்பெய்யும் வாழிகற்கே வருவான் நெறிகாட்டி மறுபிறப் பெண்ணை மாசறுத்தானை மாழை உன் கண் உமையை மகிழ்ந்தானை வலிவலம் தனில் வந்து கண்டேனே.
இந்த பாடலுடைய பொருளை பார்ப்போம். அருமையான பாடல். சுந்தரர் அருளி செய்த திருவலிவலம் என்ற திருத்தலத்திற்கு மூன்றாவது பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த பொருள் பார்ப்போம். ஆழியனாய் அகன்றே உயர்ந்தானே. சிவபெருமானுடைய சிறப்பு இந்த அடியில சொல்லப்பட்டிருக்கு. ஆழியம்னா ஆழம். சிவபெருமான ஆழ, அவர் எந்த அடியில இருக்காருன்னு கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியாது. அவருடைய பரப்பளவு அதையும் கண்டுபிடிக்க முடியாது. அகன்றே உயர்ந்தானே, அவனுடைய உயரம் கருணையிலே அவனை விட உயரம் யாரும் கிடையாது. கருணை கடல் அவன். அப்ப அடியும் அளக்க முடியாது, அகலத்தையும் அளக்க முடியாது, அவனுடைய உயரத்தையும் அளக்க முடியாத வண்ணம் உயர்ந்திருக்கிறான் சிவபெருமான். ஆதி அந்தம் பணிவார்க்கு அணியானே. அதுக்கு என்ன அர்த்தம்? ஆதினா என்ன, அந்தம்னா என்ன? ஆதினா பிறப்பெடுத்த முதல், அந்தம்னா நம்ம இறக்கும் வரை. அப்ப பிறப்பிலிருந்து இறக்கும் தருவாயில் வரை பணிவார்க்கு அணியானே. யார் ஒருவர் பணிகிறார்களோ அவங்களுக்கு சாமி பக்கத்துல இருப்பான். அணியானைனா பக்கத்துல இருப்பான். கூழையராகி பொய்யே குடியோம்பி. இங்க ஒரு உபதேசம் பண்றார் சுந்தரர். அது என்ன பொய்யே குடியோம்பி அப்படின்னா, எனதுன்னு சொல்ற பொருள் எல்லாமே புறப்பற்று, நான் அப்படின்னு உடம்ப கருதினோம்னா அது அகப்பற்று. அப்ப அகப்பற்றையும் புறப்பற்றையும் விட்டு யார் ஒருவர் சிவனையே பற்றுக்கோடாக நினைக்கிறார்களோ அவங்களுக்கு சாமி அமுதா இருப்பார். அடைந்தவர்க்கு அமுதாயிடுவானே, நல்லவர்க்கு அணியானவன் தன்னை நினைப்பவர் மனம் கோவிலா கொண்டு அருள் பண்றவர் சாமி. அதான் சொல்றார் கூழையராகி பொய்யே குடியோம்பினா இந்த உலக வாழ்க்கையை பொய்ன்னு நினைச்சு தாமரை.
உள்ளார வச்சு எடுத்தீங்கன்னா இப்படி பால் எடுத்து வைக்கிறீங்க. உள்ளார காவாய் கனக திரளே போற்றி. சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். சோதியே சுந்தரே.
திருச்சிற்றம்பலம். k.sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.